இயற்கை அழிவுகள், பேரிடர்கள் இவற்றிலே இருந்து உயிர்க்குலத்தை காப்பாற்றிடவும் பேரழிவுகளை தடுக்கவும் நம்முடைய கலியுக வாராகி சித்தர் தலைமையிலே மிகவும் பிரம்மாண்டமாக நாற்பத்தெட்டு நாட்கள் மகாமண்டல யாக வேள்வி ஹோமம் நவபாசான வாராகி சக்தி பீடத்தின் சார்பிலே இன்றைக்கு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த யாகத்தின் மூலமாக நாற்பத்தெட்டு நாட்கள் நடைபெறுகின்ற யாகத்தின் மூலமாக இதிலே பங்கெடுத்துக் கொள்பவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நற்பலன்களை பெறக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். கலியுகத்திலே கேட்கும் வரங்களை அருளுகின்ற தாய் வாராகி. வாராகி காளியின் வடிவத்தை உள்ளே அடக்கியும், மகா சரஸ்வதியினுடைய வடிவத்தை உள்ளே அடக்கியும், துர்காதேவியினுடைய வடிவத்தை தன்னுள்ளே அடக்கியவளாகவும், பெருஞ்செல்வத்தை தரக்கூடிய மகாலட்சுமியை தன்னுள்ளே அடக்கியவளாகவும், அப்படிப்பட்ட எந்த நோய் நொடி வந்தாலும் அதை தீர்க்கக்கூடியவர்களாகவும் வாராகி அம்மன் இந்த கலியுகத்திலே இருக்கிறார். அவர்கள் இங்கே நவபாசான ரூபத்திலே இருப்பது சிறப்பு. அந்த சிறப்பான இந்த இடத்திலே இருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வேள்விகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த நேரத்திலே இங்கே பங்கெடுத்து கொண்டு பூர்ணாகுதி நிகழ்ச்சியிலே நிறைவடைந்து உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழகத்திலே ஆன்மீகம் தழைக்க வேண்டும். தமிழகம் ஆன்மீக பூமி. தமிழகத்திலே சனாதன ஹிந்து தர்மம் செழிக்க வேண்டும் என்பதற்காக நல்ல நோக்கத்தோடு இந்த யாகம் நடத்தப்பட்டிருக்கிறது.
தயவு செய்து.
நம ஸ்வாஹா.
நவபாஷான வாராகி சக்தி பீடம் கலியுக ஹலோ நாற்பத்தெட்டு நாள் மகாமண்டல வேள்வியில் இன்றைய நாள் மிகவே சிறப்பாக அமைந்தது. அவர்களையும் வருக வருக என வாராகி இல்லத்தின் சார்பாக வரவேற்கிறேன். யாகம் தொடர்.
அவர்கள் நினைத்தால் நினைத்த மாத்திரமே.
ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் வாராகி,
ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி, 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 ஜெய் வாராகி.
ஞானத்தின் சுடரொளியே வாராகி, வாராயோ வாராகி. அம்மா நித்தமும் தொழுதோ உம்மையே நம்பி உன் திருவடி சரணடைந்தோ வாராயோ வாராகி. அம்மா வாராயோ வாராகி. அம்மா வருவாயோ வாராகி. அம்மா வருவாயோ வாராகி.
ஜெய் வாராகி, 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 ஜெய் வாராகி.
அம்மா, இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசேஷமா என்ன பண்ணிருக்கோம் சாரி கொஞ்சம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பண்ணது வந்து விக்னராஜ கணபதி. நாற்பத்தி எட்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு வகையான கணபதி எங்கேயுமே கிடையாது, பண்ணதே கிடையாது, யாருமே பண்ணது கிடையாது. தினமும் ஒரு கணபதி. இன்னைக்கு பண்ணது விக்னராஜ கணபதி பேரு. ராஜ யோகம் தரக்கூடிய கணபதி விக்னராஜ கணபதி. அந்த கணபதி ஹோமம் பண்ணியிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா பார்வதி பரமேஸ்வருடைய ஹோமம், லக்ஷ்மி நாராயணர் ஹோமம், வாணி பிரம்மா ஹோமம், அகோர வீரபத்ரருடைய ஹோமம். விசேஷமா ஏவல், பில்லி, சூன்யம், திருஷ்டி, எதிரிகள், தொந்தரவு இது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய சக்தி தெய்வமாகிய ஜெய் வாராகி ஹோமத்துக்கு நம்ம எல்லா மூணு நூத்தி எட்டு வகையான மூலிகைகள், ஆயிரத்தி எட்டு வகையான மூலிகைகள் விசேஷ பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து சித்தலட்சுமி இந்த ஒன்பது நாட்களும் முதல் ஒன்பது நாட்கள் ஐயா சொன்ன மாதிரி முதல் ஒன்பது நாள் மகா சரஸ்வதி ஹோமம் நடைபெற்றது. முற்றுமையா முற்றிலுமாக விட்டு விலக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஏவல் பில்லி சூன்யம் சம்பந்தப்பட்டதெல்லாம் விலக வேண்டும்ங்கிறதுக்காக வாராகி அம்பாளுக்காக கிராம்பு மிளகு, கிராம்பு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் அம்பாளுக்கு செலுத்த போறோம். மனசை நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா ஆரோக்கியங்களும் முழுமையா கிடைக்கணும், எல்லா திருஷ்டிகளும் பிரச்சனைகளும் முழுமையா விட்டு விலகணும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாராகி சித்தர் கையால் அவர்களால அம்பாளுக்கு செலுத்த போறோம். ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமஹ ருந்தே ருந்தே நமஹ ஜம்பே ஜம்பி நமஹ மோகே மோகே நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பே நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாச்சித்த சச்சுர்முக கதிஜிக்மா ஸ்தம்பனம் குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 குமஸ்திராய ஃபட் ஸ்வாஹா.
ஜெய் ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி,
இப்ப அடுத்தது அம்பாளுக்கு விசேஷமா வெண்கடுகு செலுத்த போறோம். இந்த வெண்கடுகும் அம்பாளுக்கு செலுத்துவதன் மூலமாக திருஷ்டி நிவர்த்தி ஆகும். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதும்பாங்க. நம்ம வாழ்க்கையில திருஷ்டி மட்டும் இருந்ததுன்னா நம்ம எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தடைகள் நிவர்த்தி ஆகணும்னா அம்பாளுக்கு வெண்கடுகால ஹோமம் பண்ணமையானால் அந்த தடைகள் திருஷ்டிகள்லாம் தானா நிவர்த்தி ஆயிடும். மனசை நல்லா வேண்டிக்கோங்க. இப்ப அம்பாளுக்கு வெண்கடுகு செலுத்த போறோம். ஓம் ஐம் லௌம் ஐம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமஹ ருந்தே ருந்தே நமஹ ஜம்பே ஜம்பே நமஹ மோகே மோகே நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பே நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாஞ்சித்த சக்ஷுர்முக கதிஜிக்மா ஸ்தம்பனம் குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் லௌம் ஐம் டக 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 கும் அஸ்திராய பட் ஸ்வாஹா. சகல திருஷ்டி பாதா நிவாரய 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 ஹோம் பட் ஸ்வாஹா.
ஜெய் வாராகி.
அம்பாளுக்கு வஸ்திரமானது கொடுக்க போறோம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சகுஞ்சிக வஸ்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
வாசோ ததாமி சர்வ தேவத்யம் வை வாசः சர்வா ஏவ தேவதா பிரீணாதி.
ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி, ஜெய் வராகி.
இப்ப பூர்ணாவதி செலுத்த போறோம். எல்லா பக்தர்களும் கொஞ்சம் முன்னாடி எழுந்திரிச்சு வந்துருங்க, யாரும் நெருக்காதீங்க, எழுந்திரிச்சு வாங்க எல்லாரும். கூட்டு பிரார்த்தனை தினந்தோறும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு விசேஷமா விக்னராஜ கணபதி, ராஜயோகம் தரக்கூடிய விக்னராஜ கணபதி துவாதசாட்சர மகாலட்சுமி மந்திரம் அத்தனை சொல்லி யாகங்கள் பூஜைகள் அனைத்தும் நடந்திருக்கு. இப்ப கூட்டு பிரார்த்தனை வந்தா சொல்ல போறோம், எல்லாரும் சொல்லிக்கோங்க. குழந்தை எழுந்திருக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி, சாப்பிடறதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கு அப்புறம், குளிக்கிறதுக்கு முன்னாடி, குளிச்சதுக்கு அப்புறம், வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, ஸ்டார்ட் பண்ணி நிப்பாட்டுறதுக்கு அப்புறம், நிற்கும் போது, நடக்கும் போது, உங்களால எவ்வளவு நேரம் எவ்வளவு நாள் இந்த ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி மந்திரங்கள் சொல்லிட்டே இருக்கீங்களோ, அம்பாள் திடீர்னு உங்களுக்கு முன்னாடி வந்து காட்சி தருவா. ஜெய் வாராகி வந்து எப்பொழுதுமே எப்படின்னா, பக்தன் தன்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சால் அம்பாள் முழுவதுமாக அரவணைத்துக் கொள்வாள். நீங்க அம்பாளை மனசார நினைச்சுக்கிட்டு அம்மா தாயே ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி சொல்லிட்டு ஒரு அடி டெய்லி காத்தால எடுத்து வச்சு பாருங்க, அம்பாள் உங்களை முழுவதுமாக அரவணைத்துக் கொள்வாள். மனசை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னைக்குமே எதிரிகளை அழிக்கணும் பிரார்த்தனை பண்ணாதீங்க. அம்மா நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிடுங்க. நம்ம அடிச்சா அடி, பகவான் அடிச்சா இடி. நீங்க அடிச்சா பகவான் திருப்பி எதிரி எழுந்து நம்மளே அடிப்பான். அதனால அம்பாட்ட விட்டாச்சுன்னா அம்பாள் அடிப்பா திருந்துற மாதிரி. அதனால என்னைக்குமே நல்ல விஷயத்தை அம்பாட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது பேசுங்க, நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும். இப்ப அம்பாளுக்கு மகா பூர்ணாவதியை கொடுத்து இந்த யாகத்தை முழுமையாக்க போறோம். இன்றைய நாளை முழுமையாக்க போறோம். நல்லா வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தேவதேவோத்தமாய தேவதா சர்வபௌமாய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாயை பஞ்சகிருத்திய பராயணாயை பஞ்ச பிரம்ம ஸ்வரூபிண்யே கணபத்யா சமஸ்த ஹரிகரதேவதாபியோ நமோ நமः. ஆவாயித சமஸ்த ஹரிகரதேவதாபியோ நமோ நமः. விக்னராஜ கணபதியே நமோ நமः. பார்வதி பரமேஸ்வராய நமோ நமः. லக்ஷ்மி நாராயணாய நமோ நமः. மகாவாராஹ்யை நமோ நமः. துவாதசாட்சர மகாலட்சுமி நமோ நமः. ஆவாயித சமஸ்த மரகத பத்ராம்பிகா சமேத அகோர வீரபத்ர சுவாமினே நமோ நமः. ஏதே ஆவாய சமஸ்த ஹரிகரதேவதாபியோ நமோ நமः. ஏதே கந்த புஷ்பாட்சர குங்கும பிரதாம்பர சகிதானன் மகாபூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
ஜெய் வராகி,
சப்தகங்காய பௌஷத சப்ததேர்ணே சப்ததிக்மா சப்தர்ஷய சப்ததாம பிரியாணி சப்தஹாத்ரா சப்ததாத்மா யஜந்தி சப்தயோ நீராப்ரணஸ்வ கிருதேன ஸ்வாஹா. அக்னயே சப்தபத இதன்ன மம. அக்னயே சப்தபத இதன்ன மம. ராஜாதிராஜாய பிரசவ்ய சாஹினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது. குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. வைஸ்வானராய வித்மஹே லாவிதாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஆவாசமஸ்தஹரிவரதாभ्यो நமோ நமः. ஆனந்தகர்பூர நீராஜனம் சந்தர்சயாமி. நீராஜனந்தர சுத்தாதனம் சமர்ப்பயாமி. தேவரக்ஷகிதாத்மரக்ஷாந்தாரயாமி. நமஸ்கரோமி. ஓம் ஹராம். ஜெய் வாராகி, ஜெய் வாராகி, ஜெய் வாராகி.
ஜெய் ஜெய் வராகி.
ஐயா ஒரு விஷயம் எனக்கு தோணுது, இந்த நாட்டு இந்த யாகம் மட்டும் தடைப்பட்டுச்சுன்னா நிறைய நாட்டு மன்னர்கள்லாம் இறப்பாங்க போல இருக்குன்னாரு. அப்படியே எனக்கு உண்மையாலுமே உடம்பெல்லாம் புல்லரிச்சு ஷாக் ஆயிடுச்சுங்க. தெய்வம் வந்து அவர் வாயில வந்து பேசுறதா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அது அப்படியே சொன்னார். சொன்னீங்க அவர் சொன்னாரு, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த யாகம் தடைப்பட்டீங்கன்னா நிறைய நாட்டு மன்னர்கள்லாம் இறப்பாங்க, இறந்து போயிடுவாங்க ஐயா அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் தோணுதுன்னாரு. அப்போ எனக்கு வந்து அசரீரியா அந்த தகவல் உண்மையாலுமே ஒருத்தர் வாயால வருது. அதான் சொல்றேன், மார்ச் மாசம் மழை வந்துச்சு, அம்மா காட்சி கொடுத்தாங்க காட்சி கொடுத்தாங்க நான் சொன்னப்ப யாருமே நம்பல. ஆனா இதே இடத்துல மார்ச் மாசம் ஒன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் யாகம் நடந்த உடனே மூணு நாள் மழை பெஞ்சது. ஏன்னா மார்ச் மழை வரக்கூடிய மாதம் அல்ல. ஸோ அதனால எனக்கு கண்ணுக்கு காட்சி கொடுத்தவங்க என்னோட வாய் பொய்யாகக்கூடாது, என்ன சொல்லு பொய்யாகக்கூடாதுன்னு சொல்லி மழையா வந்து எல்லாரையும் நிரூபிச்சிருக்காங்க. அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்காம இருக்கணும்னா நிறைய விஷயங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்து தயவு செஞ்சு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. இந்து சமயத்தினுடைய அற்புதமான இந்த யாகத்திலே, இந்த யாகத்திற்கு இன்றைய தினம் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்ற இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தமிழ் திரு ஐயா அர்ஜுன் சம்பத் அவர்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்திற்காக நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு பல்வேறு தடைகள், பல்வேறு தாக்குதல்களை தாண்டி இது மாதிரியான யாகங்கள் நடத்தக்கூடிய சுவாமிகளுக்கு துணையாக நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பொது வாழ்க்கையிலே, இந்து சமய வாழ்க்கையிலே இருந்து வருகின்ற பதினேழாம் தேதி கேட்டை நட்சத்திரத்திலே அறுபதாவது வயதை மணிவிழா காண இருக்கிறார் என்கின்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்திலே இந்த யாகத்திலே அறிவிக்க வேண்டும் என்று சுவாமிஜியிடத்திலே சொன்னோம். எனவே வருகின்ற பதினேழாம் தேதி கேட்ட நட்சத்திரத்திலே இந்த யாகத்திலே அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் நூறு வயதிற்கும் மேலாக வாழ்ந்து இந்து சமயத்திற்காக தொடர்ந்து போராட வேண்டும் என்று அந்த பிரார்த்தனையை நீங்கள் எல்லாம் வைக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எழுதி இசையமைத்த ஜெய் வாராகி.